ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஓனரு, கிலோமீட்டர் வந்து ஏழாயிரம் தானே ஓட்டம், பியூர் பெட்ரோலு, வண்டி தெளிவாக இருக்குங்களா, ஆர்சி ஓனர் வண்டி தானா. ஆனால் ஃபைனலாக ஏழு ரூபாய் கேட்குறாராம். நேரில் போனால் ஒரு அஞ்சு பத்து குறையுமா. என்ன ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணா. ஆரணிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் பார்க்கணுமாங்கண்ணா. ம் பாருங்கள், ஏழு ரூபா கேட்குறாராம் ஃபைனலாக. நேரில் போனால் ஒரு அஞ்சு பத்து குறையுமா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஓனரு, கிலோமீட்டர் வந்து ஏழாயிரம் தானே ஓட்டம், பியூர் பெட்ரோலு, வண்டி தெளிவாக இருக்குங்களா, ஆர்சி ஓனர் வண்டி தானா. ஆனால் ஃபைனலாக ஏழு ரூபாய் கேட்குறாராம். நேரில் போனால் ஒரு அஞ்சு பத்து குறையுமா. என்ன ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணா. ஆரணிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் பார்க்கணுமாங்கண்ணா. ம் பாருங்கள், ஏழு ரூபா கேட்குறாராம் ஃபைனலாக. நேரில் போனால் ஒரு அஞ்சு பத்து குறையுமா.